சீக்கிரம் வாப்பா, இன்னும் 10 நிமிஷத்துல ட்ரெயின் வந்துடும்.
இந்தா வந்துட்டேனே.
கல்லக்குடி கொண்ட கருணாநிதி வாழ்கவே.
அது என்ன கள்ளக்குடி கொண்ட கருணாநிதினு சொல்றாங்க?
அதெல்லாம் பெரிய வரலாறு, சொல்றேன் கேக்குறியா?
சரி சொல்லுங்க, ட்ரெயின் வர்ற வரைக்கும் கேட்போம்.
இதே கள்ளக்குடியில டால்மியான்னு பெரிய சிமெண்ட் ஃபேக்டரி இருந்துச்சு, இன்னும் கூட இருக்கு. அதோட ஓனர் ஒரு வடமாநிலத்தவர், அவரோட பேரு தான் டால்மியா. அவர் பெரிய தொழிலதிபர் அப்படிங்கறதால அவரோட பேரையே இந்த ஊருக்கு வைக்கணும்னு கள்ளக்குடின்னு இருந்த ஊரோட பேரை டால்மியாபுரம்னு மாத்திட்டாங்கப்பா.
என்னண்ணா சொல்றீங்க? ஏற்கனவே கள்ளக்குடின்னு தமிழ் பேர் இருக்கும்போது இந்தி பேரை வைக்க பார்த்தாங்களா?
அட ஆமாப்பா, அப்போதான் தமிழ்நாடு சும்மா ஃபயரா இருக்கும். அண்ணா மும்முனை போராட்டத்தை கையில் எடுத்தாருல்ல, அதுல ஒரு முனை போராட்டம் இந்த கள்ளக்குடியில தான் நடந்துச்சு. இந்த இந்தி திணிப்பு போராட்டத்துக்கு தலைமை தாங்கினது யாருன்னு தெரியுமா? முத்தமிழ் அறிஞர் தலைவர் கலைஞர். அப்போ அவரோட வயசு வெறும் 29. தமிழை அழிச்சிட்டு இந்தியில பேரு வைக்கணும்னா அந்த வேலையை நான் செத்ததுக்கு அப்புறம் பண்ணுங்கடான்னு தண்டவாளத்துல தலையை வச்சு படுத்துட்டாருப்பா கலைஞர்.
ஐயோ, அவ்வளோ பெரிய போராட்டமா?
என்ன கள்ளக்குடியில நொறுங்குற என்னோட எலும்புகளோட சத்தம் டெல்லியில கேட்கணும்னு சொல்லி சும்மா சிங்கம் மாதிரி நின்னதாலதான் போராட்டம் தமிழ்நாடு முழுக்க பரவி பத்தி எரிய ஆரம்பிச்சுது. கலைஞரோட போராட்டத்துக்கு அப்புறம் டால்மியாபுரம் பேரை அழிச்சிட்டு கள்ளக்குடின்னு பேரை வச்சாங்க. அப்புறம் என்ன, இந்தி திணிப்பை அப்போ இருந்து இப்போ வரைக்கும் நாம எதிர்த்துட்டு தான் இருக்கோம். இந்த எல்லா போராட்டமும் நடந்தது, கலைஞரை கைது பண்ணுது, டால்மியாபுரம்னு இருந்த போர்டு மேல கள்ளக்குடின்னு கலைஞர் போஸ்டர் ஓட்டுனது, இது எல்லாமே நடந்தது இந்த நாள்ல தான், அதாவது ஜூலை 15ல தான்.
அண்ணே, டீ கடைக்காரண்ணே, அந்த சவுண்டை கொஞ்சம் ஏற்றி விடுண்ணே.
கல்லக்குடி கொண்ட கருணாநிதி வாழ்கவே. கல்லக்குடி கொண்ட கருணாநிதி வாழ்கவே. மக்கள் உள்ளம் கூடி கொண்ட உண்மை தலைவர் வாழ்கவே. கல்லக்குடி கொண்ட கருணாநிதி வாழ்கவே.